கபடி என்ற மூன்று எழுத்தில் எத்தனையோ தகவல்கள் மறைந்து கிடக்கிறது. கிராமத்தில் இந்த சிறுவர்கள் மகிழ்ச்சியாக கபடி விளையாடுகிறார்கள். கபடியை பற்றி நாம் அறிந்து கொள்வோம். கபடி என்ற சொல் தமிழிலிருந்து வந்தது என்று சொல்லப்படுகிறது. கை பிளஸ் பிடி தான் கபடியாகிறது. அதாவது அணியினர் தங்கள் கைகளை கோர்த்து கொண்டு விளையாடுவது என்பது பொருள். ஆனால் இது ஹிந்தி வார்த்தை எனவும் கபடி என்றால் மூச்சை விடாமல் நிறுத்தி பிடித்தல் எனவும் கூறுவார்கள். இந்த விளையாட்டு வெவ்வேறு நாடுகளில் அவர்களது அமைப்புக்கேற்ப விளையாடப்படுகிறது என்றாலும் இதன் ஆட்ட முறை ஒன்றுதான். கபடி விளையாடும் போது அவரவர் மொழிக்கேற்ப பாடும் முறை வேறுபடும். இந்தியா பாகிஸ்தானில் கபடி என்றும், பங்களாதேஷில் ஹடுடு என்றும், நேபாளத்தில் டூ டூ என்றும், ஸ்ரீலங்காவில் குடு என்றும், மலேசியாவில் சடு குடு என்றும், இந்தோனேசியாவில் டெசிப் என்றும் பாடி கபடி விளையாடுகின்றனர். கபடியின் வகைகள். இந்தியாவில் கபடி மூன்று முறைகளில் விளையாடப்படுகிறது. சர்ஜீவ்னி, காமினி, அமர். சர்ஜீவ்னி தென்னிந்தியாவில் குறிப்பாக தமிழ்நாட்டில் விளையாடும் விளையாட்டு இது. கபடி அல்லது சடுகுடு அல்லது பளிஞ்சடுகு என்று அழைக்கப்படும். இதன் விதிமுறைகள் யாவும் இந்திய கபடி வாரியத்தால் வகுக்கப்பட்டவை. பாடிச் செல்லும் போது கபடி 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 என்று ஒரே மூச்சில் பாடணும்னு அவசியம் இல்லை. கபடி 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 என்று ஒரே சீரான இடைவெளியில் மூச்சு விட்டும் பாடலாம். எதிர் அணியினர் பிடித்தால் மட்டுமே ஒரே மூச்சில் தப்பித்து வர வேண்டும். ஒவ்வொரு அணியிலும் அதிகபட்சம் பனிரெண்டு பேர் இருப்பார்கள். ஆனால் களத்தினுள் இருப்பவர்கள் ஏழு பேர் மட்டுமே. மீதி ஐவரும் ரிசர்வ். ஆட்டக்காரர்களில் ஒருவர் எதிர் அணியினரின் களத்தினுள் நுழைந்து கபடி கபடி என்று பாடியபடி செல்வார். எதிரணியினரில் யாராவது ஒருவரை தொட்டுவிட்டு மூச்சு விடாமல் உச்சரிப்பதையும் நிறுத்தாமல் தன்னுடைய களத்திற்கு திரும்பி வந்தால் தொடப்பட்ட நபர் அவுட் ஆகிவிடுவார். பாடி வருபவரை ஒருவரோ அல்லது ஒட்டுமொத்தமாகவோ சேர்ந்து பிடிக்கலாம். இதை மீறி அவர் தப்பிச் சென்று விட்டால் பிடிக்க முயற்சித்த அனைவருமே அவுட் தான். ஒருவேளை பாடி வருபவரை பிடிக்க முயற்சி செய்யும் போது பிடிக்க முயல்வோர் யாராவது நடுக்கோட்டை தொட்டாலும் பிடித்தவர் அனைவரும் அவுட்டாக நேரிடும். எதிரணியில் ஒருவர் வெளியேறும் போது அதற்கு காரணமாயிருந்த அணிக்கு ஒரு புள்ளி வழங்கப்படும். ஆட்ட முடிவில் அதிக புள்ளிகளை பெற்ற அணி வென்றதாக அறிவிக்கப்படும். டாஸ் வென்ற அணி சைடு அல்லது ரைடு தேர்ந்தெடுக்கலாம். ஆனால் இரண்டாம் பகுதியில் மாற்றி எடுக்க வேண்டும்.
ஆட்டத்தின் போது கோட்டுக்கு வெளியே செல்லும் ஆட்டக்காரர் அவுட்டாக நேரிடும். எல்லை கோட்டுக்கு வெளியே உடம்பின் எந்த பகுதி தரையை தொட்டாலும் அவுட் தான். பாடி வருபவரின் கை, கால், இடுப்பு பகுதிகளை மட்டும்தான் பிடிக்க வேண்டும். அவர் வாயையும் பொத்தக்கூடாது. மீறி செய்தால் அது பவுலாக எடுத்துக்கொள்ளப்படும். ஒருவர் பலமுறை ரைடு போகலாம். ரைடு போகிறவர் ஏறுகோட்டை தொடாமல் வந்தாலும் அவுட். எதிரணியில் உள்ள அனைவரையும் அவுட் செய்தால் இரண்டு புள்ளிகள் கூடுதலாக கிடைக்கும். இதற்கு லோனா என்று கூறுவார்கள். மொத்த விளையாட்டு நேரம் நாற்பது மணித்துளிகள். இவ்வாட்டம் விளையாட வெறும் நீள் சதுரமான ஆடுகளம் மட்டும் இருந்தால் போதும். இந்த ஆடுகளத்தை ஒரு நடுக்கோட்டால் இரண்டாக பிரித்து ஒரு பக்கத்திற்கு ஒரு அணியாக இரு அணியினரும் இருப்பர். ஆட்டக்காரர்கள் எப்போதும் புற எல்லை கோடுகளை தாண்டி செல்லலாகாது. இவ்விளையாட்டுக்கு இரு நடுவர்கள் தேவை. ஆடுகளம் ஆண்களுக்கு பனிரெண்டு புள்ளி ஐந்து மீட்டர் இன்று பத்து மீட்டர் பரப்பு கொண்டதாகவும், பெண்களுக்கு பதினோரு மீட்டர் இன்று எட்டு மீட்டர் அளவுள்ளதாகவும் இருக்க வேண்டும். இந்த விளையாட்டில் எல்லா வீரர்களும் பலசாலியாக இருக்க வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. ஏனென்றால் இதில் பாடி வருபவரை எல்லோரும் பிடிக்கலாம். ஆனால் அமர்முறை ஆட்டத்தில் பாடி வருபவரை ஒருவர் மட்டுமே பிடிக்க வேண்டும். தொடப்பட்ட நபர் உடனே மைதானத்தை விட்டு வெளியே செல்ல வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. பாடி வருபவர் திரும்பி போகும் வரை பிடிக்க முயற்சி செய்யலாம். இந்த விதிமுறைதான் இரண்டிற்கும் உள்ள முக்கிய வேறுபாடு. மேலும் இதன் ஆடுகளம் வட்ட வடிவில் இருக்கும். விளையாட்டு முறை அதிகமாக பஞ்சாபில் தான் விளையாடப்படுகிறது. இதற்கு வட்ட கபடி என்ற பெயரும் உண்டு.